சுகமே சூழ்க. செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களுள் மிகவும் முக்கியமானது மா இலை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 மணி அளவில் இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் மா இலைகளை சுத்தம் செய்து அதில் மஞ்சள் குங்குமம் இட்டு சிறிதளவு தேனை அந்த மா இலையின் நடுப்பகுதியில் தடவி அப்படியே சுருட்டி மாலையாக கட்ட வேண்டும். இதை வீட்டில் உள்ள அம்மன் சிலைக்கோ அல்லது படத்திற்கோ இந்த மாலையை போட்டு வழிபட வேண்டும். பிறகு நெய்வேத்தியம் செய்து கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி உங்கள் பண ரீதியான பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். மறுநாள் காலையில் இந்த மாலையை எடுத்து வெளியில் உள்ள மரத்தடியில் போட்டுவிட வேண்டும். எறும்புகள் இந்த இலையில் உள்ள தேனை குடிக்கும். இதனால் நம்முடைய கர்ம வினைகள் குறைவதால் பண ரீதியான பிரச்சனைகளும் குறைந்து நிம்மதியான வாழ்க்கை பெற முடியும். நன்றி, வணக்கம்.